கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம், எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
முன்னுணர்தல் அது பேர். பின்னாடி எல்லாம் தெரியுதுன்றீங்கல்ல, அங்கே நடக்க போகுது இங்கே நடக்க போதெல்லாம் தெரியுது இல்லை, அது அது வந்து முன்னுணர்தல் நிறைய பேருக்கு இயல்பாகவே இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் போய் தவம்லாம் பண்ண வேண்டியதில்லை. கொஞ்சம் நேர்மையானவராக இருந்தால் அது உங்களுக்கு உண்டு. பொறாமப்பட மாட்டீங்க நீங்கள். உங்கள் அடிப்படை குணம் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, பொறாமப்படாதவராக இருந்தால் முன்னுணர்தல் சாத்தியம். அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, பக்தியோ கோயிலுக்கோ எந்த மத சடங்கோ செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. இல்லாமே உங்களால் முன்னுணர்தல் சாத்தியம். நிறைய பேருக்கு அது மாதிரி வரும். சில பேருக்கு சிலது நேரம் மாதிரி வந்திருக்கும். வாழ்க்கையில எல்லாருக்குமே முன்னுணர்தல் ஏற்பட்டிருக்கும். நீங்க கண்டுக்காம கூட போயிருந்திருக்கலாம். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, எங்கேயோ பண்ண மாதிரி இருக்குது, இது ஏற்கனவே நம்ம புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஏதோ இந்த சம்பவம் எங்கேயோ லிங்க் ஆகுது, இப்படிலாம் இருக்கும். அது வேற. என் வீடியோ போதுமானது கிடையாது. அவருக்கு போதுமா இருக்கலாம். போதுமானவன்னு நினச்சிருந்தா நீங்கள் போதுமா வச்சுக்கலாம். ஆனால் நான் என்ன கேட்டீங்கன்னா, இல்லை எதுக்காக சொன்னாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். நீங்கள் பதில் அவருக்கு சொல்லல, என்கிட்ட தான் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. வீடியோ போதும்னு நின்னீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைய முடியாது, அவ்வளவுதான். ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவே உங்களுக்கு போதுனாலும் அதுவும் தப்பு கிடையாது. என் இஷ்டம் கிடையாது, உங்கள் இஷ்டம். ஏன்னா நான் வந்து ஒரு வியாபாரி விலைக்கு வச்சுங்கிறேன். கட்டாயம் இந்த துணியை வாங்குன்னு நான் என்ன பண்ண முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. அது வாங்குறதுக்கான தகுதியும் வசதியும் உங்ககிட்ட இருக்கணும். இல்லை என்ன பண்ண முடியாது, உங்களால் வாங்க முடியாது. தகுதி இல்லை எனக்கு வாங்கணும்னு ஆசை இருக்குதுன்னு சொன்னால் ஆப்ஷன் தர முடியும். வானாவே என்ன முடிவு பண்ணக்கூடாது. முடியும்னா தகுதியை வளர்த்துக்கலாம். தகுதி வளர்த்து என்ன பண்ணலாம், நீங்கள் உபதேசம் வாங்குறதுக்கு முயற்சி செய்யலாம். உபதேசம் வேற, அந்த இது வேற. வீடியோவில் பேசுறதெல்லாம் நான் வந்து எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கேள்விக்கு நீங்கள் கேள்வியிலே நிற்கவும். நான் நான் ஒரு சாமியார்கிட்ட போனேன். அந்த சாமியார் என்ன பண்ணார், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு வந்து அடிமையாக இருக்கணும்னு எழுதி கொடுக்க சொன்னார். ஏழு ஏழு ஜென்மம் நீ எடு, நான் ஏன் எடுக்கணும்னு கேட்டேன். அப்படியே தான் கேட்டேன். ஏழு ஏழு ஜென்மம் நீ எடு, நான் ஏன் உனக்கு அடிமையாக இருக்கணும்? இல்லை நான் சொல்கிற விஷயம் அவ்வளோ உன்னதமானது. கூலியெல்லாம் கேட்கல அவர், என்ன மாதிரிலாம் கூலியெல்லாம் கேட்கல அவர். இலவசம்தான், ஃப்ரீ தான், ஃப்ரீ தான். நீங்கள் போனால் இப்போ அவர் இல்லை இருந்தால் நான் ரெஃபர் பண்ணுவேன், அவர் இல்லை இருந்தால் ரெஃபர் பண்ணுவேன். ஆனால் என்னன்னா, நீங்கள் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அடிமையாக இருப்பீங்கன்னா போகலாம். காசை குத்தி எங்கேயே முச்சிக்கிறது நல்லதா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அடிமையாக இருக்கிறது நல்லதான்றது முடிவு நீங்கள் தான் பண்ணணும். ஆனால் இலவசம் சொல்றது என்ன, இது இலவசம் அது பேரு.
உன்னை என்ன பண்ணிட்டான் மொத்தமா? நம்மால் ஒருத்தர் பாட்டி இருந்தார், தட்சணை கொடுத்தும் கேள்விகள் கேட்க உரிமைகள் இல்லையே அரசே. இந்த வரி என்ன அப்படி தெச்சிச்சு. ஏய், நீ தட்சணை கொடுக்காத வீடு கேட்கலாம். ஆக்சுவலா நான் என்ன பண்றேங்கன்னா தட்சணை கொடுக்காத வீடு என்ன பண்றேன் நானு கேள்வி கேட்கலாம். அது பாடல் வரிகளுக்காக வருது. ஆனா அது அது புரிஞ்சு வச்சுக்கலாம் ஒரு மனுஷன். அந்த வரியில இந்த வரியும் போட்டுருக்கலாம். தட்சணை கொடுக்காமயே கேட்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இங்க அரசியல் கூட என்ன பண்ணிக்கலாம், கூட ஆட் பண்ணிக்கலாம். ஐடியா தான், பாட்டுக்கு ரிதத்துக்கு வந்திருக்கும், அது தப்பு இல்லை. பட் புரியறதுக்காக சொல்ல வரேன். அதனால நீங்க என்னதான் பண்ணி ஆகணும், நான் அந்த மாதிரிலாம் அவமானப்பட்டவன் தான். பிரின்ட்டு பெனாயில கொடுப்பானுங்க, உஷாராரு. ம் பிரின்ட்டு ஒரு சத்தியன்னுவானுங்க, முடிஞ்சிச்சு உன் கதை. பிரின்ட்டு என்ன பண்ணுவானுங்க, மூணு துண்டு போடுன்னுவான், பொண்டாட்டியோட போய் சேராதன்னுவான், குடும்பத்தை விட்டுருன்னுவான், ஆசிரமத்திலே வந்து தங்கிக்கோன்னுவான், மொட்டை தான் ஞானம் அடைய முடியும்னு முடியும் ன்னுவான். மொட்டை அடிக்கிறதுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தங்க தானே எனக்கு தெரியாதுப்பா. என்கிட்ட வந்தா நீ ஒன்றும் மாற்றிக்க வேணாம். கூலியை கொடு, விஷயத்தை கற்றுக்கோ, பயிற்சியை பண்ணு, ஞானம் அடை. புரியுதா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.